முதல் படத்தை பாருங்க. 4 காற்பகுதிகளாக பிரிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கு. இதுல முதல் காற்பகுதியில வட்டம், மூன்றாவது காற்பகுதியில செவ்வகம். இந்த இரண்டு படங்களும் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகருது. ஏதாவது ஒரு படம் மட்டும்தான் ஒரு வேளையில நகரும். முதல் படத்திலிருந்து ரெண்டாவது படத்துக்கு போகும்போது வட்டம் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகர்ந்திருக்கு. அதுதான் ரெண்டாவது படம். மூணாவது படத்துக்கு போகும்போது வட்டம் அதே பொசிஷன்ல இருக்கு, செவ்வகம் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகர்ந்திருக்கு. இது மூணாவது படம். நாலாவது படத்துக்கு போகும்போது செவ்வகம் இடம் மாறாம வட்டம் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகர்ந்திருக்கு. அது நாலாவது படம். இப்ப அஞ்சாவது படத்துக்கு போகும்போது செவ்வகம் இடம் மாறணும், வட்டம் அதே இடத்துல இருக்கணும். முதல் காற்பகுதியில செவ்வகமும் மூன்றாவது காற்பகுதியில வட்டமும் நமக்கு கிடைக்கணும். படம் அப்படி இருக்கான்னு பாருங்க. படம் பி பொருத்தமானதா இருக்கு, டிக் பண்ணிக்கலாம்.